ஒரு அரசு பள்ளியில் நானும் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும், ஒரு அரசு கல்வி அலுவலகத்தில் நானும் ஒரு கல்வி அதிகாரியாக பணியில் அமரணும் அப்படின்னா உங்களுக்கு ஆசிரியர் தேர்வாணையம் மிக முக்கியமான 3 தேர்வை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. PGTRB வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் நீங்கள் 95+ ஒரு 110க்கு மேலே மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்கிட்டு நான் வந்து 10ல் 11னா குரூப் 4ல் தான் முட்டி மோதி நிற்பேன், குரூப் 2 தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் நீங்கள் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது ஈஸியாக செலக்ட் ஆகி, ஸோ இந்த 3 எக்ஸாமுக்குமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium, Tamil தகுதி தேர்வு எல்லாமே நம்ம காண்டக்ட் பண்ணுறோம். ஒரு அரசு பள்ளியில் நானும் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும், ஒரு அரசு கல்வி அலுவலகத்தில் நானும் ஒரு கல்வி அதிகாரியாக பணியில் அமரணும் அப்படின்னா உங்களுக்கு ஆசிரியர் தேர்வாணையம் மிக முக்கியமான 3 தேர்வை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் தேர்வாக வந்து PGTRB exam வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் உங்களுடைய qualification MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் 2 எக்ஸாம் இருக்கு. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் 110 வினாக்கள் இருக்கும். கல்வி உளவியல் 30 வினாக்கள், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது ஒரு 10 மார்க்கு. டோட்டலாக 150 கொஸ்டின் இருக்கு. இந்த 150 கொஸ்டினில் நீங்கள் 95+ ஒரு 110க்கு மேலே மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்கிட்டு நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரலாம். ஓகே, இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்து இப்போ TRB board வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. TRB வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணினீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஆன்லைன் மோடில் நம்மக்கிட்ட இணைய பயிற்சி வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, Contact number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை MSc BEd, MA BEd, MCom BEd படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி யூஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது பிஏ பிஎடு, பிஎஸ்சி பிஎடு இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் TRB நடத்தக்கூடிய வட்டார கல்வி அலுவலர், அதாவது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை TRB board November மாதம் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பட் இப்போ இருந்தே நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அடுத்த கட்டமாக நீங்கள் எக்ஸாம் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்கிட்டு ஒரு எஜுகேஷனல் ஆஃபீஸில் நீங்களும் ஒரு வட்டார கல்வி அதிகாரியாக பணியில் அமர முடியும். ஓகேவா? இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நிறைய பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பீங்க. இதையெல்லாம் தாண்டி நான் வந்து 10ல் 11னா குரூப் 4ல் தான் முட்டி மோதி நிற்பேன், குரூப் 2 தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் நீங்கள் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது ஈஸியாக செலக்ட் ஆகி அடுத்த கட்டமாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராகவோ ஒரு கவர்மெண்ட் டீச்சராகவோ வந்து பணியில் அமர முடியும். ஓகே, பிஎட் படிக்கும்போதே நம்ம என்ன நினச்சி படிப்போம்? ஒரு ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் படிப்போம். முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னு நோக்கத்தோடு தான் படிப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்த பிஎடை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராகவோ இல்லைனா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸராகவோ வந்து பணியில் அமர முடியும். இதையெல்லாம் தாண்டி நான் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது TET exam paper 1 paper 2 pass பண்ணி வச்சுருக்கேன், தகுதியாக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்குமே TRB board நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் UGTRB அந்த எக்ஸாமை வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அறிவிப்புமே வந்து கூடிய விரைவில் வெளிவரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸுமே TRB வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, நான் இப்போ சொன்ன 3 எக்ஸாம் இருக்குது, PGTRB, PO exam, UGTRB. இந்த 3 எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து எல்லாருக்குமே மேட்ச் ஆகும். அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் PGTRB அப்படின்னா மேஜரில் இருந்து மட்டுமே 110 வினாக்கள் கேட்பாங்க. சைக்காலஜி 30 வினாக்கள் அண்டு கரண்ட் அஃபேர் GK ஒரு 10 வினாக்கள், டோட்டலாக 150 வினாக்கள் இருக்குது. இந்த 150ல் நீங்கள் ஒரு 95+ ஸ்கோர் பண்ணுறீங்க, 95 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்கிடலாம். ஸோ எந்த விதமான ஒரு இன்டர்வியூ கிடையாது. எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதே மாதிரி பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு காமனானது. மெயின்ஸை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் general studies, Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, polity, economic, geography இது எல்லாம் சேர்த்து 110 வினாக்கள் இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிகிரி லெவல் டஃப்பாக இருக்கும். பட் இருந்தாலுமே படிக்கக்கூடிய மெத்தடில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஒரு 30 மார்க் வந்து சைக்காலஜி கல்வி உளவியல், 10 மார்க்கு கரண்ட் அஃபேர் GK. So இதுவுமே வந்து ஒரு கஷ்டமான தேர்வு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். எப்போதுமே நம்ம எல்லாரும் போகிற பாதையில் போனோம் அப்படின்னா ஒரு வேல்யூவே இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் BA BEd, BSc BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. இந்த எக்ஸாமுக்கு தேவையான கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், Contact Number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஏ பிஎடு, பிஎஸ்சி பிஎடு படித்து முடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, அடுத்த தேர்வாக பார்த்தீங்க அப்படின்னா TET paper 1, paper 2. Paper 1 pass பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க. டெட் பேப்பர் 2 நீங்கள் வந்து கிளியர் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் காமனான தேர்வு இருக்கும். பட் பிஜிடி யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நியமன தேர்வு, பிடி அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பாடம் சார்ந்த வினாக்கள் 150 வினாக்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ்ல இருந்து 150 வினாக்கள் இருக்கும். இங்கிலீஷ்னா English சம்மந்தப்பட்டது 150, maths, physics, chemistry, geography etcetera இது எல்லாத்துலேயுமே நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் 150 வினாக்கள் இருக்குது. இந்த 150 வினாக்களில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்த கட்டமாக வந்து நியமன ஆணை. ஓகே, இது மூணுமே, இந்த மூணு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் விடாமுயற்சியோட பயிற்சியோட போட்டி போடுதாங்களோ, அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, கன்சிடென்சியாக வந்து படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரலாம். அதே மாதிரி ஒரு வட்டார கல்வி அலுவலகத்தில் ஒரு வட்டார கல்வி அதிகாரியாக வந்து பணியில் அமரலாம். அதே மாதிரி பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வு கிளியர் பண்ணுற பட்சத்தில் நீங்களுமே ஒரு இடைநிலை ஆசிரியராக, பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்குமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium, Tamil தகுதி தேர்வு எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், Contact Number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் PGTRB and PO exam, UGTRB இந்த மூணு எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் அடுத்தடுத்து என்ன அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து நீங்கள் ஈஸியாக அசஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்கேன். இந்த வீடியோவை PG plus BEd, UG plus BEd, BEd படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு புலம்பக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாம் இது சம்மந்தப்பட்ட பாடத்திட்டம் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.